இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதையோட பேரு தீட்டு. எழுதினவர் அருண் அவர்கள். ஏன் இந்த கதையை சொல்லணும்? தமிழின் ஆகச்சிறந்த சிறுகதைகளில் ஒன்றாக இது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஆகச்சிறந்த சிறுகதையா? அப்படி என்னதான் இந்த கதையில இருக்கு பாப்போமா? வணக்கம், நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது Jeya Maran யூடியூப் சேனல்ல மொழி சொல்லும் வழி. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வரசித்தி விநாயகர் கோவில் முன்னாடி ஒரே மக்கள் கூட்டம், பரபரப்பா இருக்கு. டிவி சேனல்லாம் கூட வந்துருச்சு. ஏதோ தீட்டுப்பட்டுருச்சு, பரிகாரம் செய்யணும் என்னென்னமோ பேசிக்கிட்டாங்க. டிவி சேனல் ரிப்போர்ட்டர் சரண்யா ஒருத்தர்கிட்ட மைக்கு கொடுத்து, இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் நடந்துச்சாம். அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. முக்கியமா சோமவாரத்துல வர்ற சங்கடகர சதுர்த்தியை விட செவ்வாய்க்கிழமை வர்ற சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது. ஏன்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வந்து விநாயகரை வேண்டிக்கிட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுவும் இது விசேஷமான சங்கடகர சதுர்த்தி வேறையா. அதனால இப்ப கல்யாணம் ஆன தம்பதிகள், த கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளா குழந்தை இல்லாத தம்பதிகள் எல்லாரும் அன்னைக்கு கோயிலுக்கு வருவாங்க. பெரிய கூட்டமா இருக்கும். அதனாலேயே காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து குருக்கள் நடைய திறந்து வச்சுட்டாரு. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா வர தொடங்கினாங்க. இவரும் ஒவ்வொருத்தர்கிட்டயா பேரு நட்சத்திரம்லாம் கேட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து சிலருக்கு விபூதி குங்குமத்தை அவரே நெத்தியில வச்சு விட்டாரு. சிலருக்கு விபூதி குங்குமத்தை கைப்படாம கையில போட்டாரு. ஆனா எல்லார்கிட்டையும் அர்ச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரா வீட்டுக்கு போய் மோதகம் பண்ணி பால், பலாப்பழம், கொய்யா, சுண்டலோட சேர்த்து சாமிக்கு படைச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு. முன்னாடிலாம் கருத்தரிப்பு மையங்கள் உருவான ஆரம்ப காலத்துல எல்லாம் இந்த குருக்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து விளம்பர பலகையெல்லாம் கோயிலுக்குள்ளேயே வச்சிருப்பாங்களாம். ஆனா இப்போல்லாம் மக்களே அர்ச்சனையை முடிச்சுட்டு நேரா கருத்தரிப்பு மையத்துக்கு போயிடுறாங்க. அதனால அந்த விளம்பர பலகையெல்லாம் கோயிலுக்குள்ள இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி நிறைய மக்கள் ஏதோ ஒரு கோரிக்கையோட கோயிலுக்கு வந்து காணிக்கை செலுத்திட்டு போய்கிட்டே இருந்தாங்க. கடைசியா ஒரு வழியா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நட சாத்துற நேரம் வந்துச்சு. பக்தர்கள் யாரும் இல்லையான்னு பார்த்துட்டு வந்து நட சாத்தலான்னு சொல்லி பிரகாரத்துக்கு ஒரு பார்வை பார்க்கறதுக்காக போனாரு குருக்கள். அப்போ காத்துல ஒரு வெள்ளை துணி வந்து அவரோட காலில் மாட்டிக்கிச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லி காலை உதறினாரு. ஆனா அந்த துணி மறுபடியும் நல்லா காலை சுத்திருச்சு. என்னன்னு கீழே உட்காந்து பார்த்தா அந்த வெள்ளை துணியில ஒரு சிகப்பு கரை இருந்துச்சு. பார்த்தோன்னே அப்படியே பதறி போனார். ஐயோ அபச்சாரம் அபச்சாரம், தீட்டுப்பட்டுடுத்து தீட்டுப்பட்டுடுத்துன்னு பத்தடி பின்னாடி போய் நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துட்டாரு குருக்கள். இந்த நேரத்துல நான் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருந்த டீ கடையில தான் டீ குடிச்சிட்டு இருந்தேன். இவர் கத்துன சத்தத்தை கேட்டு வேகமா உள்ள வந்து பார்த்தேன் அப்படின்னு டிவி சேனல் ரிப்போர்ட்டர் சரண்யா கிட்ட அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவர் சொல்லி முடிச்சோடனே மைக்கை எடுத்து இன்னொருத்தர்கிட்ட, உங்களுக்கு இதை பத்தி வேற என்ன விஷயம் தெரியும் சொல்லுங்க அப்படின்னு சரண்யா கேட்டாங்க. இப்போ அவர் சொல்றாரு, கொஞ்ச நேரத்திலேயே கோயிலுக்கு தர்மகர்த்தா வந்துட்டாரு. அவர் வந்து ஒரு நல்ல கேள்வி கேட்டார். இந்த கோயிலை சுத்தி பெரிய பணக்காரங்க தான் இருக்காங்க, அவங்களா இன்னும் இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அதான் தொலைக்காட்சியில ஏகப்பட்ட விளம்பரம் போடுறானே, அந்த பொருட்களை தானே பயன்படுத்துவாங்கன்னு கேட்டாரு. ஆனா கோயிலுக்கு அந்த பக்கம் இருக்கிற சேரியில இருந்து ஏதாவது காக்கா ஏதாவது இந்த மாதிரி துணியை கொண்டு வந்து போட்டிருக்கலாம் அப்படின்னு இப்ப நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பெரிய கோயில்ல இருந்து வேற ஒரு குருக்கள் வந்துருவாரு, அவர் தான் இந்த தீட்டுக்கு என்ன பரிகாரம்னு சொல்ல போறாரு, அதுக்காகத்தான் நாங்க எல்லாருமே காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னாரு.
சரி, இப்போ பொதுமக்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்போம்னு சொல்லி மைக்கை பொதுமக்கள் பக்கம் திருப்பினாங்க சரண்யா. கோயில்ல இன்னுமே நட சாத்தாம இருந்ததுனால இங்க என்னமோ பிரச்சனையோ அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் நடந்து போயிட்டு இருந்தவங்க, டூ வீலர்ல போயிட்டு இருந்தவங்க, ஷேர் ஆட்டோல போய்கிட்டு இருந்தவங்க, பஸ்ல போயிட்டு இருந்தவங்க எல்லாரும் இறங்கி கோயில் முன்னாடி பெரிய கூட்டமா கூடிட்டாங்க. அதுக்கு நடுவுல அங்க ஒருத்தர் இந்த தீட்டுக்கு பரிகாரம் வேற சொல்லிட்டு இருந்தாரு. அவரை தீட்டு கழிப்பவர், பரிகார பண்டிதர்னு அறிமுகப்படுத்தி நேரா அவர்கிட்ட மைக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க சரண்யா. அவர் என்ன சொன்னார்னா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு பெண்கள் எல்லாரும் சிகப்பு சேலை தான் கட்டணும், வீட்டில் தினம் விளக்கேற்றணும், ரொம்ப முக்கியமாக தக்காளி, வெங்காயம், பீட்ரூட், கேரட் இந்த மாதிரியான சிகப்பு நிற காய்கறிகளை மூணு நாளைக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவர் பரிகாரம் சொன்னார். இதுக்கு நடுவில் கோயிலுக்குள்ள இருந்த பெரிய குருக்கள் அவர் ஒரு பரிகார பட்டியலை கொண்டு வந்து கொடுத்தாரு. அது என்ன தெரியுமா? வீட்டில் இருக்கிற பெண்கள் மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு அந்த முழு உருவத்திற்கும் குங்குமம் தடவி நடுவீட்டில் வச்சு அதுக்கு மூணு வேளையும் படையல் போடணும். கொழுக்கட்டை, சுண்டல், பால், கொய்யாப்பழம் இதெல்லாம் வச்சு படையல் போடணும். மூணு நாளைக்கு அதுக்கு பால் வார்க்கணும். தினம் ராத்திரி விளக்கேற்றி வைக்கணும். பிள்ளையாருடைய உடம்பு முழுக்க கிரகங்கள் இருக்கிறதுனால பிள்ளையாருக்கு ஒரு தீட்டுனா அது கிரகங்களையும் பாதிக்கும். அப்புறம் ஊர்ல பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு பெரிய குருக்கள் வந்து சொன்னாரு. இதெல்லாம் தொலைக்காட்சியிலையும் நேரலையா போய்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொருத்தரோட போன்ல இருந்து வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல எல்லாம் மெசேஜ் ஃபார்வர்ட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க ஒரு இளம் பெண் கீதா. அவங்களா மைக்கை வாங்கி சொன்னாங்க, ஏங்க கோயில்ல ஒரு தீட்டு துணி கிடந்துச்சுன்னா தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்பீங்களா? விட்டுட்டு டிராஃபிக் ஜாம் பண்ணிக்கிட்டு மக்களுக்கு என்ன பரிகாரம்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நாம எந்த காலத்துல இருக்கோம்னு தெரியுதா? சந்திரனுக்கே நம்ம ராக்கெட் விட்டாச்சு. இவ்வளோ பெரிய நகரத்துல இன்னமும் பேட் வாங்க பணம் இல்லாம துணியை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள். அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு என்ன கேடு வருதுங்கிறத பத்தி சிந்திக்கவே இல்லை. முதல்ல அதுக்கு பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை கொடுத்துட்டு விறுவிறுன்னு அவங்க நடந்து போயிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்கள பத்திலாம் யாரும் கண்டுக்கவே இல்லை. அடுத்த நாள்ல இருந்து ஊரே சிகப்பா இருந்துச்சு. எல்லாரும் சிகப்பு சேலை கட்டியிருந்தாங்க. பார்க்க அழகாத்தான் இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருந்த கடையில ரொம்ப நாளா விற்காம கிடந்த பிஸ்கெட், பன்னு, எண்ணெய் கக்கல் அடிச்ச முறுக்கு, கடலை மிட்டாய் எல்லாம் வித்து போச்சு. எப்பயும் பண்றதை விட முப்பது நாற்பது மடங்கு அதிகமாக பஜ்ஜிக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருந்தாரு பஜ்ஜி மாஸ்டர். அது மட்டும் இல்லை, பக்கத்துல தேங்காய், பழம், பூ, விபூதி, குங்குமம் விற்கிற கடையெல்லாம் எக்கச்சக்கமா வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் பெண்கள், கோயில்ல ஒரே கூட்டம். இதுல ஒரு அம்மா ஒரு கடையில இருந்து தேங்காய் வாங்காம போக போயிட்டாங்க. அப்போ அந்த கடைக்காரரு, என்னங்க முக்கியமான பரிகாரமே தேங்காய் தான், அதை வாங்காம போறீங்க அப்படின்னாரு. உடனே அந்த அம்மா, ஆ தேங்காய்னு டிவியில சொன்ன மாதிரி இல்லையே அப்படின்னாங்க. உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு என்னங்க உங்க பரிகாரம், பண்ணா பண்ணுங்க, வாங்கினா வாங்குங்க, வாங்காட்டி போங்க அப்படின்னு அடுத்த வாடிக்கையாளரை பார்க்க போயிட்டாரு. அன்னைக்கு சாயந்தரம் தொலைக்காட்சியில இதை பற்றிய விவாத மேடை ஒன்று இருந்துச்சு. எப்பயும் போல பேச வேண்டிய விஷயத்தை பத்தி பேசாம அவங்களுக்குள்ள எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு ஒரு வழியா விவாத மேடையை ஓச்சிட்டாங்க. அடுத்த நாள் கோயிலுக்கு பக்கத்துல இருந்த சந்தைக்கு ஒரு பாய் வந்தாரு. அவர் அந்த கடைக்கார்ட்ட, போன வாரம் தக்காளிக்கு ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா குறைச்சிக்கன்னு கேட்டேன், கொடுத்தியா? நாற்பது ரூபா பைசா விடாம வாங்கினியே, இப்ப பாரு தக்காளி கிலோ அஞ்சு ரூபா தான், இப்ப என்ன செய்வ, கடவுள் இருக்காப்பா அப்படின்னு கிண்டலா அந்த கடைக்காரர்கிட்ட பேசினாரு. உடனே அந்த பக்கத்து கடைக்காரரு, தக்காளி கூட செகப்பா இருக்குங்க, இந்த வெங்காயமும் வெள்ளைப்பூண்டும் என்னங்க பாவம் பண்ணிச்சு, அதையும் கொண்டு போய் இந்த லிஸ்ட்ல சேர்த்து அந்த வியாபாரத்தையும் இங்க எடுத்து போட்டாங்க, வெங்காயம் கிலோ எண்பது ரூபாயா இருந்தது இன்னைக்கு பத்து ரூபாயா போச்சுன்னு புலம்புனாரு. சந்தை முழுக்க தேவையே இல்லாம தேங்காய் விலை கூடி போனதை பத்தியும் தக்காளி வெங்காயம் விலை படுத்து போனதை பத்தியும் தான் ஒரே பேச்சா இருந்துச்சு. இந்த நேரத்துல கோயில்ல குருக்களும் தர்மகர்த்தாவும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. மகா சங்கடகர சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கே நம்ம கோயிலுக்கு முந்நூறு பேர் தான் வருவாங்க, ஆனா இந்த ரெண்டு நாள்ல மட்டும் முப்பதாயிரம் பேர் வந்திருக்காங்க, நல்ல வசூல் தான் அப்படின்னு தர்மகர்த்தா சொன்னாரு. வந்த வசூல்ல எனக்கு ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்னு குருக்கள் கேட்டுட்டு இருந்தாரு. சாங்கியப்படி தீட்டு துணியை எரிக்க கூடாதுங்கிறதுக்காக அதை ஒரு பிளாஸ்டிக் பையில போட்டு கோயிலுக்கு பக்கத்துல இருந்த குப்பை தொட்டியில போட்டுட்டாங்க. அதை அந்த டீ கடைக்கு பக்கத்துல படுத்திருந்த அந்த நாய் எடுத்து அதை நக்கிக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்துல இருந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு அம்மா தம் பிள்ளைங்களை, யாரடி ஜாம் எடுத்து சோறு மாதிரி சாப்பிடுறது, போன வாரம் தான் வாங்கி வச்சேன் அதுக்குள்ள காணோம் அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் கதை. தெய்வங்கிறது நம்முடைய மனசுக்குள்ளதான் இருக்கு. அதை பார்க்க தெரியாம தீட்டு பரிகாரம்னு எங்கெங்கேயோ வெளியே தெய்வத்தை தேடி அலையிறோம், ஓடுறோம். கடைசி வரைக்கும் அதை கண்டுபிடிக்கவே முடியாம நாம செத்தே போயிடுறோம் அப்படின்னு சித்தர் சிவவாக்கியார் இந்த பாட்டுல சொல்றாரு. பாட்டை பார்ப்போமா? ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. நன்றி.